சூடான தோசைக்கல்ல கொஞ்சமாக புளி மட்டும் சேர்த்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இனிமேல் நீங்கள் கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பல ரூபாய்கள் வந்து நீங்கள் வந்து மிச்சம் பண்ணலாம். அதே நேரத்தில் எத்தனை வருஷம் கரையாக இருந்தாலும் சரி அதை நிமிஷத்தில் போக்கிடலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கல் பாருங்கள், பயங்கர எண்ணெய் பிசுக்குகள் படிஞ்சிருக்கு. அதே மாதிரி நிறைய கரைகளுமே இருக்குது. இதை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. நிறையா அந்த வந்து எண்ணெய் பிசுக்குகள் வந்து இருக்கிறதுனால தோசை ஒட்டி ஒட்டிக்கிட்டு பிஞ்சு பிஞ்சு போய் வருங்க. அந்த மாதிரி தான் என்னோடய தோசைக்கல்லையும் பிஞ்சு பிஞ்சு வருது. இதை வந்து ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நான் க்ளீன் பண்ணேன், சூப்பராகவே ரிசல்ட் இருக்குது. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது என்னென்னா, உங்களோட தோசைக்கல்லை வந்து நீங்கள் லைட்டாக வந்து தான் ஹீட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ஹீட் பண்ணும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த புளி இருக்குது இல்லையா, அந்த புளியை வந்து சின்ன சின்ன பீசஸாக கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. ஏன் இப்போ வந்து புளி வைக்கிறோன்னாக்கா அந்த புளி வந்து சூடாகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்தாவே போதும். ஸோ இந்த தண்ணியை சேர்த்துட்டு உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு கல் சூடானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த புளி இருக்குது இல்லையா, அந்த புளி எடுத்துகிட்டு அந்த தண்ணி ஊற்றுனதில் தொட்டு தொட்டு எல்லா பக்கமும் இந்த மாதிரி உங்கள் கல்லில் எல்லா பக்கமும் தடவி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தடவி விடும்போதே அதில் இருக்கக்கூடிய கரைகள், எண்ணெய் பிசுக்குகள் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகுங்க. நம்ம இதில் எதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு புளி வந்து சூடு பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம டேரெக்டாக நம்ம வந்து கல்லில் யூஸ் பண்ணும்போது புளி வந்து ஊறாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். இந்த மாதிரி கல் சூடாகும் போதே நீங்கள் புளியை வச்சிட்டிங்கன்னா புளி வந்து சூடாயிடும். அப்போ நம்ம தண்ணி அதை சேர்க்கும்போது டக்குன்னு அது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லாவே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக நமக்கு ஊறி வரும் இல்லையா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை எடுத்துகிட்டு உங்களோட தோசைக்கல்லில் எல்லா பக்கமும் அந்த புளியை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்க்கும் போதே நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். மெயினாக இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்குகள் இருக்குல்ல, அந்த எண்ணெய் பிசுக்குகள் எல்லாத்தையுமே சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த புளியை தோசைக்கல் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய புளியை வந்து நான் ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிறேங்க. இது நான் வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நீங்களும் இதை வந்து பாத்திரம் விளக்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, தூக்கி போட்டுடாமல். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு லைட்டாக பாருங்கள், நான் லைட்டாக தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு சூப்பராக அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே வந்து போயிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஸ்லோவாக இருக்கும்போது வீடியோ லென்த்தாக போகும், அதனால தான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன். சூப்பராக வந்து கரைகள் போகுங்க. நம்ம நார்மலாக தோசைக்கல் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சூடு பண்ணணும், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கரண்டி வச்சு நம்ம வந்து சுரண்டி எடுக்கணும், அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா இல்லாட்டி வினிகர் அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம நிறையா யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். அப்படி க்ளீன் பண்ணும்போது நம்மளோட தோசைக்கெல்லாம் அந்த கெமிக்கல்லாம் வந்து மிக்ஸ் ஆகுறதுனால நமக்கு உடம்புக்குமே கெடுதல் தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்குமே நம்ம கை வலிக்க தேய்க்கணும். ஆனால் அந்த மாதிரிலாம் லாங் ப்ராசஸ் நீங்கள் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் கை வலிக்க வலிக்க அந்த கரைகளெல்லாம் போக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணிவிட்டு புளியை எல்லா பக்கமும் நீங்கள் வந்து தோசைக்கல்ல தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக அந்த கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட தோசைகள் வந்து ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னாக்க ஒரு 2 or 3 times இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களோட தோசைகள் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்குகளோ அந்த கரைகள் எதுவுமே இல்லவே இல்லைங்க. எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுன்னு பாருங்கள். நான் நெக்ஸ்ட் இதை வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும்தாங்க எடுத்துக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப கரைகளாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் அந்த புளியை நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சிங்கனாவே போதும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இது வந்து க்ளீன் ஆகி நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய தோசைகள் எவ்வளோ பளபளப்பாக நல்லா புதுசு மாதிரி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள், அந்த கைப்பிடியில் இருந்த அழுக்குகள் கூட பார்த்திங்கனாக்கா போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2ங்க, நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கரண்டி வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய கரண்டி மாதிரி குழி கரண்டியாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது வந்து அடியில் வந்து ஈவனாக இருக்காது. இதனால் என்ன ஆகும்னா நம்ம தோசை ஊற்றும் போது அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி ஒட்டி ஒட்டிக்கிட்டும் வரும். இதுவே நீங்கள் வந்து அடியில் இருக்கிறது வந்து நல்லா பட்டையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தோசை வந்து நல்லா மெலிசாக ஊற்றுறதுக்கும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3ங்க, அதுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா புளி வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த புளி எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பின்னாடி நான் சொல்கிறேங்க. நெக்ஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டி ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி மூட்டையாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கையில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து நல்லா அந்த மாதிரி எல்லா புளியிலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு டைட் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு நாட் இருக்குது அப்படின்னா கூட அதை வச்சு கூட நீங்கள் செக்யூர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அந்த பவுலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த புளி மூட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் ஊறுற மாதிரி அப்படியே வச்சிடலாம். எண்ணெயை நல்லா தொட்டுட்டு இந்த புளி மூட்டையை வந்து உங்களோட தோசைக்கல்ல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றுனீங்க அப்படின்னாக்க எப்படிப்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தோசை வந்து பிய்யாமல் நல்ல கிறிஸ்பியான தோசை வந்து உங்களுக்கு வருங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த தோசைக்கல் இருக்கு இல்லையா, அந்த தோசைக்கல்லில் தான் நான் இந்த புளி மூட்டையை எண்ணெயில் தொட்டு நல்லா அந்த மாதிரி தடவி விட்டுக்கிறேன். நீங்கள் இதை வந்து காலைல வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா காலைல நல்லா தேய்ச்சி வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் போல் ஊற்றுனீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஊற்றும் போதே நல்லா கிறிஸ்பியான தோசை கிடைக்குங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ஊற்றி காட்டுறேன். இப்போ நான் வந்து கேஸ் ஆன் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு திரும்பவும் வந்து ஒரு தடவை அந்த புளியை வச்சு நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இது ஃபஸ்ட்டு தோசைன்றனால கொஞ்சம் வந்து மொத்தமாகவே நான் வந்து தோசை ஊற்றிக்கிறேங்க. அடுத்தடுத்து நம்ம ஊற்றக்கூடிய தோசை எல்லாமே நல்லா தின்னாக நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் நமக்கு வருங்க. இது முதல் தோசைன்றனால கொஞ்சம் வந்து எடுக்கிறதுக்குமே கஷ்டமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இண்டோலியம் கல்லில் தான் நான் உங்களுக்கு இதை க்ளீன் பண்ணி காட்டியிருக்கிறேன். இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து நான்ஸ்டிக் தவாவை கூட நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களோட அயன் கடாய் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அயன் தோசைக்கல் இருக்குது அப்படின்னாலும் இந்த புளியை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஒட்டாமல் நல்லா நான்ஸ்டிக் கல் மாதிரி நல்ல கிறிஸ்பியான தோசை வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து தோசை எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு தோசைனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு தோசையே வந்து பார்க்குறதுக்கு பாருங்கள் நல்லா ஷைனிங்காக நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா தோசை ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கண்டிப்பாக எண்ணெய் வந்து தடவி வைக்கணுங்க. இப்போ என்னோடய தோசைக்கல் வந்து பாருங்கள் ஒட்டாமல் வந்திருக்குது. அதில் கொஞ்சமாக அந்த மாவு மட்டும் சைடில் இருந்தது, அதையுமே லைட்டாக எடுக்கும் போதே வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் தோசை ஊற்றும் போதும் இந்த மாதிரி புளியை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டீங்க அப்படின்னா எண்ணெயை நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு தோசை வந்து வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.